வணக்கம், இது Tamil Kural இன் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். உச்ச நீதிமன்றத்தை, குறிப்பாக ஜஸ்டிஸ் dy சந்திரசூட்டை எப்படியாவது அடக்கி வைக்க வேண்டும் அல்லது உச்சநீதிமன்றத்தையே தகர்க்க வேண்டும் என்று மோடி தொடர்ந்து பல்வேறு விதமான வேலைகளை செய்து வருகிறார். ரொம்ப சாஃப்டா மிரட்டல் விடுக்கக்கூடிய வேலையை சமீப காலமாக தொடர்ந்து பாஜக செய்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு எலெக்ஷன் நேரம், ஆனாலும் உச்சநீதிமன்றம் ஏதாவது இவங்களுடைய ஆட்டத்துக்கெல்லாம் செக் வச்சுட்டா என்ன பண்றது? குறிப்பாக சமீபத்தில் ஐடி, இடி, சிபிஐ மூன்று பேரையுமே உச்சநீதிமன்றம் கொஞ்சம் சாஃப்டாக வார்ன் பண்ணாங்க, எச்சரிச்சாங்க. அது நீதிமன்றத்தினுடைய கோர்ட்டுக்குள்ளேயும் சரி, கோர்ட்டுக்கு வெளியேவும் சரி, சந்திரசூட் உட்பட பலரும் அந்த வேலையை செய்தார்கள். எலெக்ஷன் நடக்கும்போது எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு இருக்க வேண்டும். நீங்க அரசுல இருக்கீங்க, ஆட்சியில இருந்தீங்கன்றதுக்காக உங்களுக்கு கூடுதலான அதிகாரத்தை கொடுத்துட முடியாது அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு நடந்துவிட்டால் என்ன செய்வது என்று தொடர்ந்து சந்திரசூட்டுக்கு கடிதங்களை பல பேரை வச்சு மோடி அனுப்பிட்டு இருக்கிறார். அந்த வகையில் ஒரு 21 முன்னாள் நீதிபதிகள் சந்திரசூட்டுக்கு பகிரங்கமாக ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தினுடைய சாராம்சம் என்ன? சந்திரசூட்டுக்கு உச்சநீதிமன்றத்திற்கான பாஜகவின் மிரட்டலா, எதிர்கட்சிகள் பேசுவதற்கு தடை விதிக்க சொல்லி கேட்கிறார்களா பாஜகவினர் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான பேசுபொருள். அந்த கடிதம், அதனுடைய சாராம்சம், அதனுடைய அரசியல் என அத்தனையும் விரிவாக விளக்குகிறது இந்த Tamil Kural இன் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு கடிதம் ஒன்று வைரலாச்சு. 600 பேர் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இதே சந்திரசூட்டுக்கு ஒரு கடிதம் எழுதினார்கள். அவங்க எதுக்கு எழுதினாங்கன்னா, இந்த எலக்டோரல் பாண்டு ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு உலகம் முழுக்க நாறி போச்சு. ஊழல்ல சட்டப்பூர்வமா மாட்டிக்காம இவ்வளவு தில்லாலங்கடையா பண்ணலாமா அப்படின்னு சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் ஆய்வு செய்யக்கூடிய வகையில எலக்டோரல் பாண்ட் என்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி பாஜக சர்வநாசம் செய்திருக்கிறதுங்கிறத வேர்ல்டு முழுக்க இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ இதில் வந்து பாஜக என்ன பண்ணாங்க, எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. எஸ்பிஐ எக்ஸ்போஸ் ஆச்சு, தேர்தல் ஆணையம் எக்ஸ்போஸ் ஆச்சு. எல்லாம் ஆன பிறகு எதிர்கட்சிகள் இதை வெளியில பேசிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக அந்த வழக்கில் ஆஜராகிய பல்வேறு மூத்த வழக்கறிஞர்கள் அடுத்தடுத்து பல விதமான அட்டாக்ஸை, டார்கெட்ஸை குறி வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வெளியில டிபேட்ல பேசுறாங்க, ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போடுறாங்க, பத்திரிகைகள் எழுதி கொண்டே இருக்கிறது, ராகுல் காந்தி போன்ற எதிர்கட்சி தலைவர்கள் எழுதுகிறார்கள். இது வந்து இப்போ மோடியால தாங்க முடியல. இவங்க இந்த மாதிரியெல்லாம் பேசுவது என்பது, உதாரணத்துக்கு துருவ் ரத்தி அவர்கள் தொடர்ந்து பல வீடியோக்களை அடுத்தடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அவர் போடக்கூடிய இந்த பாஜக ஊழல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பல மில்லியன்களை கடந்து கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர், 2 கோடி பேர்னு யூடியூப்ல மட்டுமே சர்க்குலேஷன் ஆகிறது. அது ஃபேஸ்புக், ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம்னு பலதுலையும் போயிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இதை என்ன பண்ணணும்னா வாயை மூடணும். என்ன பண்ணுறது, எதிர்கட்சிகள் பேசவே கூடாது அப்படின்னு ஒரு தடை சட்டம் போட்டால் அது மோடியினுடைய இமேஜுக்கு பாதிப்பு. அப்போ என்ன பண்ணலான்னா கோர்ட்டுக்கு போகிறது, கோர்ட்டுக்கு போய் உங்களுடைய தீர்ப்புகள் குறித்து அதை பற்றி வெளியில் எல்லாரும் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, நீங்கள் இது மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு இவங்க போகிறாங்க. அதாவது இதை ஏற்கனவே எஸ்பிஐ சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் சந்திரசூட் கேட்டார், மயிலாட் நீங்கள் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டீங்க, இதை வந்து எல்லாரும் வெளியில் டிபேட் பண்ணுறாங்க, நீங்கள் அதை வந்து நிறுத்தணும். எப்படி நிறுத்தணும்னா, இப்போ எலக்டோரல் பாண்ட்னால மோடியை திட்டுறாங்க, ஸ்டேட் பேங்கை திட்டுறாங்கன்னா வெளியில் வந்து ஸ்டேட் பேங்கோ மோடி சார்பாவோ யாரும் போய் ஆஜராக முடியாது, அங்கே வந்து பேலன்ஸான கிரவுண்ட் இல்லை, எனவே நீங்கள் வந்து பேசுறத பேசக்கூடாதுன்னு சொல்லணும்னு கூச்சநாச்சமே இல்லாமல் சந்திரசூட் போனாங்க. அவர் தெளிவாக சொன்னார், பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா விமர்சனங்கள் வரத்தான் செய்யும், அதை நீங்கள் எதிர்கொள்ள தான் செய்யணும், அந்த அளவுக்கு பரந்த மனப்பான்மையோடு இருங்க, விவாதத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். உடனே என்ன பண்ணாங்கன்னா ஒரு 600 லாயரை வச்சு கடிதம் எழுதினாங்க. அந்த கடிதம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மர்ம நாவல் மாதிரியே யாரை சொல்கிறாங்க, எதை பற்றி சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்கன்னு தெரியாது. நீதித்துறையை அவமதிக்கிறார்கள், நீங்கள் உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு எழுதினாங்க. இந்த கடிதம் எழுதி கிட்டத்தட்ட 2-3 வாரம் ஆச்சு. சீஃப் ஜஸ்டிஸ் அதை கண்டுக்கவே இல்லை, அதுக்கு எந்த பதிலும் சொல்லலை. எதுக்கு பதில் சொல்லணும்? ஒரு கடிதம் வந்துச்சு, படிச்சாச்சு, இருக்குன்னு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அட்வொகேட் எல்லாம் எழுதி நீங்கள் பதில் சொல்லல, பாஜகவில் இருக்கக்கூடிய பல மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாம் அதில் கடிதம் எழுதினாங்க, பாஜகலே கட்சியில் சேர்ந்த வழக்கறிஞர்கள், சரிங்களா? அது ஒரு பக்கம். இப்போ ஜட்ஜுங்களை வச்சு எழுதுறது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துருக்கிறாங்க. இந்த 21 ஜட்ஜஸ் யார் யாருன்னு பார்த்தா அதில் 4 பேர் முன்னாள் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளாக இருந்தவர்கள். தீபக் வர்மா, அதே போல் கிருஷ்ணா முராரி, தினேஷ் மகேஸ்வரி, MR Shah போன்ற ஜஸ்டிசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 4 பேரும் உச்சநீதிமன்றத்தில் இருந்தவர்கள். மற்றவங்கெல்லாம் வெவ்வேறு விதமான ஹைகோர்ட்டுகளில் நீதிபதிகளாக இருந்தவர்கள் இன்றைக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் தான் கேரளா கேட்ரு, மீதி எல்லாம் டெல்லி தான் பெரும்பாலும், பஞ்சாப் அண்ட் ஹரியானா, உத்தரகாண்ட், அலகாபாத் இந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கிறது. சிக்கிம் ஹைகோர்ட்ல இருந்து ஒரு முன்னாள் நீதிபதி கடிதம் எழுதியிருக்கிறார். ஸோ இப்போ நம்ம கடிதத்தினுடைய சாராம்சத்துக்கு வருவோம். இவங்க மோடியை சொல்கிறாங்களா எதிர்கட்சியை சொல்கிறாங்களான்னு தெரியாத ஒரு கடிதமாக இருக்கிறது. அதனுடைய சப்ஜெக்டை பார்த்துப்போம். Need to safeguard judiciary from unwarranted pressure. இன்னைக்கு வந்து நீதித்துறைக்கு பெரிய ப்ரெஷர் உருவாகிட்டு இருக்கு, அந்த ப்ரெஷர்ல இருந்து நீதித்துறையை காப்பாற்றணும் அப்படின்னு கடிதம் எழுதுறாங்களாம். ஒரே ஒரு விஷயம்தான், ஃப்ரிஞ்சு எலமெண்ட்ஸாக நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு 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 நாட்டில் ஆளுங்கட்சிக்கு பவர் ஜாஸ்தியா, எதிர்கட்சிக்கு பவர் ஜாஸ்தியா? ஆளுங்கட்சிக்கு அவர்கள் உருவாக்கக்கூடிய சட்டத்திலிருந்து அத்தனையும் பார்த்து அது சரி இல்லை, கான்ஸ்டியூஷனலி செல்லுபடி ஆகும் ஆகாதுன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கும்போது, ஆளுங்கட்சியை விட எதிர்கட்சியோ அல்லது சமூகத்தில் இருக்கக்கூடிய செயற்பாட்டாளர்களோ ப்ரெஷர் கொடுப்பாங்கன்னு சொல்லுவதே அடிப்படையில் குறைஞ்சபட்ச அரசியல் புரிதல் உள்ளவர்கள் இப்படி சொல்ல மாட்டாங்க. இவங்க எழுதியிருக்காங்க பாருங்க, மோடிஜியே இவங்க சொல்லவே இல்லை, எதிர்கட்சியை தான் வளைச்சு வளைச்சு வடை சுட்டுருக்குறாங்க. நாங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு ஜட்ஜஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு இந்த கடிதத்தை எழுதுகிறோம், உங்களுக்கு இந்த உங்கள் கவனத்துக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை கொண்டு வரோம், நாங்கள் இவ்வளவு ஆண்டுகள் நீதித்துறையில் பணியாற்றிருக்கோம், வேலை செஞ்சுருக்கோம், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இதெல்லாம் இருக்கும்போது சமீப காலத்தில் திட்டமிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு நீதிபதிகளுக்கு நீதித்துறைக்கு ப்ரெஷர் உருவாகிட்டே இருக்குது. அதே போல் மிஸ்இன்ஃபர்மேஷன் அண்ட் பப்ளிக் டிஸ்பேர்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கிறது. பொதுமக்களிடம் தவறான கண்ணோட்டத்தை நீதித்துறையின் மீது உருவாக்குவதற்கு பல வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். யார் செய்கிறான்னா அதை பற்றி பேசவே இல்லை. இப்போ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. எங்களுடைய இதுக்கு என்ன வந்தது அப்படின்னா, இந்த எலமெண்ட்ஸ் சில குறிப்பிட்ட சமூக விரோதிகள் அவங்க சொல்ல சில குறிப்பிட்ட சாரார் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு அரசியல் நோக்கம் இருக்குது, தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு லாபம் வரும் என்பதற்காக மக்களிடம் நீதித்துறையின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை கெடுப்பதற்கு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள்ங்கிறாங்க. இப்போ நமக்கு என்னன்னா, இது நேரடியாகவே பிஜேபி அட்டாக் பண்ணக்கூடியதாக இந்த கடிதம் இருக்கிறது. நான் இன்டர்பிரேட் பண்ணுறேன் தனிப்பட்ட முறையில். ஏன்னா இப்போ பாஜக இந்த எலக்ட்ரல் பாண்ட் செல்லாது அப்படிங்கிறதுல தொடங்கி ஜஸ்டிஸ் பிவி நாகரத்னா அவர்கள் இந்த பில்கிஸ் பானு வழக்கில் அத்தனை பேரும் திரும்ப வரணுங்கிற தீர்ப்பை கொடுத்தாங்க. டிமானிட்டைசேஷன் குறித்து இப்போ அடிச்சு நொறுக்கி அது சட்டவிரோதம், மக்களை தெருவுக்கு அழைத்து வந்தது, அவர்களை லிட்ரலி அவர்களை அவங்களுடைய உரிமைகள் அத்தனையும் டிமானிட்டைசேஷன் பறித்ததுன்னு அந்த அம்மா இன்னைக்கும் வெளியே பேசினாங்க. ஒரே ஒரு சிங்கிள் ஜட்ஜு இந்த அரசு செய்தது தவறு என்று டிசென்டிங் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த ஜஸ்டிஸ் பிவி நாகரத்னா அவங்க பேசினாங்களா? அப்போ மற்றவங்களாம் பேசிட்டு இருக்காங்கல்ல. பாஜகவினுடைய ஆதரவு நிலையில் இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களில் இயங்கக்கூடியவர்கள் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கிறத பார்ப்போமா? ரொம்ப சமீபத்தில் ஒரு உதாரணம், ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று ஷேர் ஆகிட்டு இருந்தது. ஒரு வலதுசாரி ஆதரவு நிலைப்பாடு கொண்ட ஒரு ட்விட்டர் ஹேண்டில், அனானிமஸ் ஹேண்டில், அவங்க போடுறாங்க. ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர் வந்து அவங்க அப்பா இதுக்கு முன்னாடி ஜட்ஜாக இருந்தப்ப கொடுத்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை மாற்றி திருத்தி இப்போ எழுதுறாரு. அதே போல் ஜஸ்டிஸ் பிவி நாகரத்னா இவர் கடந்த காலத்தில் அவங்க அப்பா கொடுத்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை இப்போ அது சரியா அதை மாற்றலாமா அப்படின்னு பார்க்க போறாரு. ஏன் இந்த ஜட்ஜஸ் எல்லாம், அதே போல் ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் சமீபத்தில் பேசியிருந்தாரு, ஏன் இவங்கெல்லாம் பாஜகவுக்கு எதிராக இப்போ செயல்படுறாங்க தெரியுமா? பாருங்க, அவங்க அப்பா ஜட்ஜா இருந்து இவங்க வந்திருக்காங்க, இது காங்கிரஸ் கட்சியினுடைய குடும்ப அரசியலை போலவே இங்க இருக்கிறது, அதனாலதான் இந்த நீதித்துறை காங்கிரசுக்கு ஆதரவாக இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக செயல்படுகிறதுன்னு ஒரு ஹேண்டில் வெளியில பேசியிருக்கு. இப்படி நீதித்துறைக்கு களங்கம் கற்பிக்கக்கூடிய வேலையை, கற்பிதங்கள் சொல்லக்கூடிய வேலையை யார் செய்கிறார்கள்? ஒருவேளை இவங்களை குறிப்பிடுகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நம்ம பிரதமர் மோடிஜி இருக்கார்ல, எலக்டோரல் பாண்டு உலகமகா ஊழல்னு சொல்லி தலையில் 5 நீதிபதிகள் அமர்வு ஓங்கி நறுக்குன்னு கொட்டி அனுப்பின பிறகும் அவரை போய் டிவி டிபேட்டில் ஒன் ஆன் ஒன் ஷோவில் இன்டர்வியூ, நம்ம ஸ்கிரிப்டட் இன்டர்வியூ இருக்கும் இல்லையா, அதில் உட்காந்துக்கிட்டு பேசுகிறாரு. என்னால தான் அரசியலில் வெளிப்படைத்தன்மை வந்தது, யார் யாருக்கு காசு கொடுக்குறாங்கிறது இன்னைக்கு தெரிய வருதுன்னா அதுக்கு நான் தான் காரணம்னு குச்ச நாச்சமே இல்லாமல் பண்ணார். இதை வந்து நீதிமன்றம் வந்து பண்ணிருச்சு அப்படின்னா அதற்கான விஷயங்களை நாங்கள் பார்த்துப்போம், அது வந்து நான் வெளிப்படைத்தன்மைக்காக தான் கொண்டு வந்தேன்னே அப்படியே மாற்றி பொய்யா பேசினார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை விட சூப்பரான ஒரு பாயிண்ட் இருக்கு. யாருன்னா, ஜட்ஜஸை நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணக்கூடாது, கவர்மெண்ட்டாக இருக்கிற நாங்கள் தான் அப்பாயிண்ட் பண்ணணும். NCAG, national commission for appointment of judges இருக்குல்ல, அப்படி ஒரு கமிஷன் அமைச்சு ஜட்ஜெல்லாம் கவர்மெண்ட்டு தான் போடணும்னு இந்த நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய ஜக்தீப் தன்கர் அவர்கள் நாடாளுமன்றத்துக்குள்ளே பேசுகிறாரு. ஏன்னா நாடாளுமன்றத்துக்குள்ளே நீங்கள் என்ன பேசினாலும் உங்கள் மேலே கேஸ் போட முடியாது. ஒரு எம்எல்ஏவாக எம்பியாக, ஒரு எம்எல்ஏ சட்டமன்றத்துக்குள் பேசுவதற்கோ ஒரு எம்பி நாடாளுமன்றத்துக்குள் பேசுவதற்கோ எந்த விதமான வழக்கும் இந்தியாவில் தொடுக்க முடியாது என்பது அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய இம்யூனிட்டி. அதே போல கவர்னர் மேலே வழக்கு போட முடியாது அப்படிங்கிறதும் அந்த இம்யூனிட்டி. இதை பயன்படுத்தி கொண்டு கவர்னராக இருந்து மம்தா பானர்ஜியினுடைய அரசுக்கு மிகப்பெரிய தொல்லை கொடுத்ததற்காக ப்ரமோஷன் கொடுத்து துணை குடியரசுத் தலைவராக ஆக்கப்பட்ட ஜக்தீப் தன்கர் நாடாளுமன்றத்துக்குள்ள இருந்துகிட்டு பேசுறாரு. நீதித்துறையில பலவிதமான கோளாறுகள் இருக்கிறது, அரசினுடைய எல்லா சட்டங்களையெல்லாம் நீங்க ஜுடிஷியல் ரிவ்யூ பண்ணக்கூடாது, நாங்க என்ன சட்டம் வேணாலும் ஏற்றுவோம், நீங்க அதை கேள்வி கேட்கக்கூடாது, அது சரியா தப்பான்லாம் பார்க்கக்கூடாது, அந்த அதிகாரமே உங்ககிட்ட இருக்கணுமாங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு என்றெல்லாம் இந்த நாட்டினுடைய நாடாளுமன்றத்திற்குள் ராஜ்யசபாவினுடைய தலைவராக இருக்கும் துணை குடியரசுத் தலைவர் பேசினாரே. ஒருவேளை அது குறித்து இவங்க ரொம்ப அப்படி பயந்து, ஐயோ இன்னைக்கு பெரிய த்ரெட்டு வருதே, உச்ச நீதிமன்றத்துக்கு பெரிய த்ரெட்டு வருதே என்று பயந்து போய் மோடி அரசுக்கு எதிராக இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இந்த இடத்துல வருது. ஸோ இதுதான் அவங்க கொண்டு வராங்க. இவங்களுக்கு பல வேலைகள் இருக்கு. இந்த ஜுடிஷியரியினுடைய இன்டெகிரிட்டி, நம்ம கோர்ட்டையும் நீதித்துறையையும் இவர்கள் இது பண்றாங்கிறத தாண்டி fairness and impartiality that judges as guardians of the law have sworn to uphold. அதாவது நீதிபதிகள் சார்புத்தன்மையோடு இல்லை அப்படிங்கிறத தான் ஒவ்வொரு நீதிபதியும் பதவி பிரமாணம் எடுக்கும்போது சொல்கிறாங்க. பட் அதை தாண்டி இந்த ஜட்ஜாக இருந்தால் இப்படி தான் இருக்கும், அந்த ஜட்ஜாக இருந்தால் அப்படி தான் தீர்ப்பு வரும் என்றெல்லாம் நீதிபதிகளுக்கு களங்கம் கற்பிக்க முயற்சிக்கிறது இந்த சக்திகள். அது யாருன்னே கடைசி வரைக்கும் தெரில. சில சக்திகள், சில விஷமிகள், இந்த நாட்கள் நியூஸ்லலாம் ரிப்போர்ட் பண்ணும்போது மர்ம நபர் ஒருவர், அதெல்லாம் சில விஷமிகள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஆள் யாருன்னே தெரிலன்னா கடைசியில் அடையாளம் தெரியாத மர்ம நபர் ஒருவர் அப்படின்னே போடுவாங்க. அந்த மாதிரி தான் இவங்க இந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறாங்க. நீதிபதிகளுக்கு இவர்கள் வர்ணம் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை குறிப்பிடுறாங்க. இப்போ அதை நம்ம கொடுக்கலாமா கூடாது, அதாவது நீதிபதிகளுக்கு ஒரு பயாஸ்டுனஸை கொடுக்குறாங்க அப்படின்னு இவங்க குறிப்பிடுறாங்க. நம்ம சமீபத்தில் ஒரு உதாரணம் பார்த்தோம். கொடுக்கறது சரி தவறு, களங்கம் கற்பிப்பது அல்லது உள்நோக்கம் கற்பிப்பது, தீர்ப்புக்கு உள்நோக்கம் தான் கற்பிக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம அதுதான் பிரின்சிபலாக இருக்குது. அதை ஒரு ஓரம் வச்சுப்போம்.
இந்த நாட்டில் மேற்கு வங்கத்தில் சிட்டிங் ஜட்ஜாக இருந்தவர் ஹைகோர்ட்டில், வெஸ்ட் பெங்கால் ஹைகோர்ட்டில், சாரி கல்கத்தா ஹைகோர்ட்டில், ஏன்னா வெஸ்ட் பெங்கால் மாநிலம் கல்கத்தாவினுடைய உயர்நீதிமன்றத்தில் அபிஜித் கங்கோபாத்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதி இருந்தார். மிக நல்ல நீதிபதி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவேசமாக நீதிபதியாக இருக்கும்போதே போய் தான் விசாரிக்கிற கேஸை பற்றி டிவியில் இன்டர்வியூ கொடுத்தார். அப்படி ஒரு பிரபலமான வைரலான ஒரு நீதிபதி. இன்னைக்கு அவர் பாஜகவில் இணைஞ்சிட்டார். அவர் ஜட்ஜாக இருக்கிறார். ஒரு 6-5 மாதத்துக்கும் கம்மியாக தான் ரிட்டையர் ஆகிறதுக்கு நாள் இருக்கிறது. பதவியை ராஜினாமா செய்து விட்டு, ஏங்க ராஜினாமா பண்ணீங்கன்னா நான் வந்து அரசியலுக்கு போக போகிறேன். இதுக்கு நடுவில் அந்த அவர் ராஜினாமா பண்ணுறதுக்கு சில மாதங்களுக்கு முன்பாக தொடர்ந்து மேற்கு வங்கத்தில் ஆளக்கூடிய பாஜக, அங்கே இருக்கக்கூடிய திரிணாமுல் கட்சிக்கு எதிராக ஊழல் மலிந்து விட்டது என்று கட்சியையே குறிப்பிட்டு அவர் பலவிதமான வழக்குகளில் பல உத்தரவுகளையும் போட்டிருக்கிறார். அண்டர்லைன் பண்ணிவிட்டோமா? திரிணாமுல் கட்சிக்காரங்க வெளிப்படையாக நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்து வேணா எலெக்ஷனில் நில்லுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க பேசினாங்க. அவர் ரிசைன் பண்ணிட்டு வெளியே வரும்போது, ரிசைன் பண்ணி லெட்டர் கொடுத்துட்டு வெளியே வராரு, மைக்கு போட்டாங்க. அரசியலில் இணையணும் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க, எங்கே இணைய போறீங்கன்னா பாஜக தான். அஃப்கோர்ஸ் எப்போ இந்த முடிவு எடுத்தீங்க அப்படின்னும் போது நீங்கள் பாஜக அப்ரோச் பண்ணீங்களா, அவங்க உங்களை அப்ரோச் பண்ணாங்களா, ரெண்டும் நடந்துச்சுங்கிறாரு. நீங்கள் அப்படின்னா ரிட்டையர் ஆகிறதற்கு, ரெசிக்னேஷன் பண்ணுவதற்கு முன்பாக நீங்கள் கட்சியில் அடுத்து ஒரு வாரத்தில் இணையறீங்க, மோடி வரும்போது கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நெகிழ்ச்சியோட பார்த்தீங்கன்னா இது தனி. ஆனால் ரெண்டு பேருமே அப்ரோச் பண்ணாங்கன்னா அவங்களும் ஜட்ஜாக இருக்கிறவங்கள வந்து கேட்டாங்க, நீங்களும் ஜட்ஜாக இருக்கும்போதே போய் பார்த்தீங்கிறத அவரே வாக்குமூலம் கொடுக்கிறார். ஒரு சிட்டிங் ஜட்ஜு, செஷன்ஸ் கோர்ட் ஜட்ஜை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடியவர் யோகியை அப்படி புகழ்றாப்புல, இவரை போன்ற, அதாவது ஒரு சன்னியாசி அரசனாக இருந்து ஆட்சி செய்வது, அரசங்கிறதுக்கு பதிலாக ஆட்சியாளனாக இருந்து ஆட்சி செய்தால் அந்த நாடு எந்த அளவுக்கு சுபிக்ஷமாக வளத்தோடு இருக்கும் என்பதற்கு இன்றைக்கு யோகி ஆதித்யநாத்தினுடைய இந்த ஆட்சி ஒரு ஒரு நமக்கு கண்ணுக்கு முன்னாடி ஒரு சாட்சியா இருக்குது அப்படின்னு நெக்குருகி ஒரு ஆள் பேசுறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அதை நம்ம அண்டர்லைன் பண்ண வேண்டிய தேவை வருது. இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த அரசியல் ரீதியாக பல நிலைப்பாடுகளை பல தெரிவிக்கிறாங்கன்னு. ஒரே ஒரு விஷயம், இந்த 21 பேர் எழுதிய கடிதத்தில் முதல்ல நம்ம ஒரு நேமை மட்டும் பார்த்துட்டோம். அதில் நான்காவதாக இருக்கக்கூடியது இதற்கு முன்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த திரு MR Shah அவர்கள். ஆச்சா, யார் யா MR Shah அப்படின்னு பார்த்தா நமக்கு ஒரு ஆர்டிக்கல் கண்ணில் பட்டுச்சு. பார்க்குறோம், இந்த பிரிண்டில் வெளியாகிருக்கு. Why Supreme Court Justice MR Shah calling PM Modi vibrant and visionary leader comes as no surprise. அதாவது அவர் சிட்டிங் ஜட்ஜாக இருக்கும்போதே பிரதமர் மோடி அவர்கள் ரொம்ப வைப்ரண்டான, ரொம்ப அப்படியே துரு துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார், அது அவருடைய தொலைநோக்கு திட்டம் கொண்ட ஒரு தலைவராக இருக்கிறார் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். எப்போ இது சிட்டிங் ஜட்ஜாக 11 பிப்ரவரி 2021 அவரது வந்து ரிப்போர்ட் ஆகிருக்கிறது. மோடியை சிட்டிங் ஜட்ஜு, சிட்டிங் பிரைம் மினிஸ்டரை அப்படி சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ஏன் பலருக்கும் சர்ப்ரைஸாக இல்லை அப்படின்னா, அதுக்கு 2.5 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா 2018 பாட்னாவினுடைய ஹைகோர்ட்டுக்கு இவர் ஜஸ்டிஸாக, ஜட்ஜாக, சீஃப் ஜஸ்டிஸாக நியமிக்கப்படுகிறார். அதாவது பாட்னா அப்படிங்கிறது அலகாபாத்து, இந்த பக்கம் பாட்னா. அங்கே ஹைகோர்ட்டுக்கு அவர் போகும்போது அவர் பிரதமர் மோடியை சீஃப் ஜஸ்டிஸாக பதவியேற்ற அந்த போது மோடியை ஒரு ரோல், எல்லாருக்கும் ஒரு மாடலாகவும் ஹீரோவாகவும் இருக்கிறார் என்று ஜட்ஜாக இருக்கும்போதே அவர் பேசினார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். When asked by a journalist why he was being linked to Modi and then BJP President Amit Shah. அதாவது இவர் ஜட்ஜாக இருக்கும் பொழுதே இவருக்கு வந்து பாஜகவுக்கு ரொம்ப நெருக்கமானவர்னு சில விமர்சனங்கள் இருக்கு. இதையே அவர்கிட்ட கேள்வியாக கேட்குறாங்க. முதல்ல அந்த மாதிரியான ப்ரெஸ் மீட்ஸோ இல்லை கமெண்ட்ஸோ அவங்க எடுக்கிறதுங்கிறது மரபில் இல்லை. அவர் ஆனால் சொல்றார், மோடி வந்து ஒரு ரோல் மாடல், ஒரு ஹீரோ அப்படின்னு ஜட்ஜாக இருக்கும்போதே சொன்னவர். அவர் இன்னைக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அரசியல் சார்பு நிலைகளோடு அரசியல் பற்றி பேசுறாங்க என்பதற்காக நீதிபதிகளை சம்பந்தப்படுத்துவது என்பது எவ்வளவு மோசமானது அப்படின்னு இருக்கிறாரு. சிட்டிங் சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கும்போது அவர் ஹீரோ, உலக நாயகர், உலக நாயகர் நமக்கு கமல்ஹாசன். அவரை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் உலக நாயகர், உள்ளூர் நாயகர் இப்படின்லாம் பேசிட்டு அவர் இன்றைக்கு அரசியல் சார்புகள் குறித்து எல்லாரும் எழுதுறாங்கிறத ஆவேசமாக பேசுவது என்பது நமக்கு உண்மையிலேயே நகைப்புக்குரியதாக இருக்கிறது. ஸோ இதில் வந்து பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜுடிஷியரியுடைய ரெப்புடேஷனை கெடுப்பது தான் இவர்களுக்கு ஒரே வேலையாக இருக்கிறது. தீர்ப்புகளுக்கெல்லாம் உள்நோக்கம் கற்பிக்கிறார்கள் அப்படின்னு குறிப்பிட்டுட்டாங்க. இந்த பிஹேவியர் அப்படிங்கிறத பலவிதமான கேசஸ், குறிப்பாக சமூக, பொருளாதார, அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளில் இவங்க எதிர்பார்க்கிற தீர்ப்பு வரல அப்படின்னா நீதித்துறைக்கு களங்கம் கற்பிப்பது இன்னைக்கு அதிகமாயிட்டே போகுது. குறிப்பாக ஜுடிஷியல் இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். நமக்கு அதுதான் நமக்கு பிளைனான கேள்வி, நீதித்துறை இண்டிபெண்டாக சுதந்திரமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு நீங்களாம் எதிர்பார்க்குறீங்க இல்லையா? உச்சநீதிமன்றம் இவரை ஜட்ஜா நியமிக்கணும்னு ஒரு ஜட்ஜினுடைய பெயரை எழுதி அனுப்பி 2.5 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் இருந்து அவர் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அவருக்கு ப்ரமோஷனே கொடுக்காம உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த ஒருவருக்கு ஜஸ்டிஸ் முரளிதர் அவருக்கு ப்ரமோஷன் கொடுத்து அவரை சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு வரணும் போது 1.5 வருஷம் 2 வருஷம் கடைசி வரைக்கும் இதை ஏற்றுக்கவே இல்லை. ஏன் தெரியுமா? டெல்லியில் சிஏஏ ப்ரொட்டஸ்ட் நடக்கும்போது அங்கே இதுங்க பிஜேபி ஆதரவு நிலைப்பாடு உள்ள சில ஆட்கள் உள்ளே பூந்து தாக்குறாங்க. தாக்கக்கூடியது வீடியோ காட்சிகள்ல இருந்து அத்தனையும் ஆவணமாக பொதுவெளியிலே இருக்கிறது. சிஏஏ ப்ரொட்டஸ்ட், சிஏவை எதிர்த்து ப்ரொட்டஸ்ட் செய்கிறவங்க அமைதியாக நடந்த இதில் இவங்க உள்ளே பூந்து தாக்கக்கூடியது இருக்கும் பொழுது நைட்டோட நைட்டாக அன்னைக்கு டெல்லியில் ஜட்ஜாக இருந்த ஜஸ்டிஸ் முரளிதர் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய உச்சபட்ச அதிகாரியை சம்மன் பண்ணி கூப்பிடுறாரு. நைட்டே விசாரிச்சு ஆர்டர் போடுறாரு. அத்தனை பேர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும், என்ன ரிப்போர்ட்டுங்கிறது வரணும், நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, போராடுறவங்க மேலே உள்ள பூந்து தாக்குவதை வேடிக்கை பார்க்க முடியாது, நீதித்துறை அப்படி இருக்கணும்னு ஈவினிங், லேட் ஈவினிங் டு நைட்டில் உடனடியாக சம்மன் பண்ணி இது பிரச்சனை கையை மீறி போயிட்டு இருக்குன்னு அவர் வார்ன் பண்ணார். வார்ன் பண்ணி அது அடுத்த ஹியரிங்குள்ள ரிப்போர்ட் வருவதற்குள் அவர் உடனடியாக டிரான்ஸ்ஃபர் போட்டு அந்த இடத்திலிருந்து அனுப்பப்பட்டார். ஏன் அனுப்பப்பட்டார்?
சிஏஏ ப்ரொட்டஸ்டில் உள்ள பூந்து அடிச்சது யாரு? அந்த ஆட்சி டெல்லி போலீஸ் யார் கண்ட்ரோலில் இருக்குது? அமித்ஷா கண்ட்ரோலில் இருக்குது. அவர் ஜட்ஜை உடனடியாக டிரான்ஸ்ஃபர் போடுறீங்க, அவர் அங்கிருந்து நகர்ந்து விட்டார். அதற்கு பிறகு அந்த வழக்குகள் இன்னைக்கு வரைக்கும் என்ன ஆயிட்டு இருக்குங்கிற கேள்வி இருக்கு. அவர் அதற்கு பிறகு போனார், வேற பல மாநிலங்களும் ஆனார். இங்கே நம்ம சென்னையில் இருந்த ஜட்ஜ் ஒருத்தவர் இங்கே வழக்குகளை, குறிப்பாக உச்சநீதிமன்றம் அந்த கோவிட் சமயத்தில் பல விஷயங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது மோடி அரசை நோக்கி காத்தரமான கேள்விகளை கேட்டார் என்பதற்காக அதுக்கு அடுத்து ஹியரிங் வருவதற்குள்ள அவருக்கு உடனே டிரான்ஸ்ஃபர் போட்டு இங்கிருந்து அனுப்பப்பட்டார் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் பானர்ஜி அவர்கள். ஏன் அனுப்பப்பட்டாருங்கிற கேள்வி இருக்கு. அதே போல பல்வேறு லாயர்ஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜான் சத்யன் நினைக்கிறேன், அவருக்கு வந்து ஹைகோர்ட் ஜட்ஜா போடணும்னு போட்டபோது அவர் வந்து ஃபேஸ்புக்கில் நீட்டுக்கு எதிராக எழுதப்பட்ட ஒரு கட்டுரையை பகிர்ந்திருக்கிறார், ரீட்வீட் பண்ணியிருக்கிறார், ரீஷேர் பண்ணியிருக்கிறார். அந்த கட்டுரை மோடி அரசை விமர்சித்து இருக்கிறது. நீட்டை தமிழ்நாடு எதிர்க்கிறது, ஒவ்வொருத்தவங்களும் ஒரு கருத்து இருக்கும். கட்டுரையை அவர் எழுதலை, எழுதின கட்டுரையை ரீட்வீட் போட்டார்னு ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் இந்த அரசை விமர்சித்தார் என்பதற்காக அவரை ஜட்ஜ் ஆகக்கூடாதுன்னு மோடி சொன்னாரே, அது உங்களுக்கு ஜுடிஷியரிக்கு இண்டிபெண்டன்ஸுக்கு எதிராக வந்ததா தெரியலையா? ஜஸ்டிஸ் லோயா அவர்கள் இங்கே படுகொலை செய்யப்பட்டார். இன்றைக்கு வரைக்கும் இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரியோ என்ன த்ரெட்டோ என்ன எதற்காக அவர் கொலை செய்யப்பட்டார் என்பதை சுதந்திரமாக விசாரித்து அதற்கான அறிக்கைகள் வர வேண்டும் என்று சொல்லுவதற்கு உங்களுடைய நீதித்துறையிலிருந்து என்ன குரல் வந்தது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரினா ராஜ்யசபாக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, உச்சநீதிமன்றம் நினைத்தது மாதிரிலாம் எங்க சட்டத்தை ரெவ்யூ பண்ணிட முடியாது, அந்த அதிகாரத்தையே மாற்ற வேண்டும் என்று இன்றைக்கு ஆளக்கூடிய பாஜக அரசு சொல்லுவது என்பது ஜுடிஷியரிக்கு இதுவாக கிடையாதா? அயோத்தி பாபர் மசூதி இடிப்பு வழக்கு அப்படிங்கிறது தான் வழக்கு. அந்த வழக்கில் தீர்ப்பு கொடுத்த 5 நீதிபதிகள், அதில் ஒருவர் கவர்னராக இருக்கிறார், ஒருவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லா யூனிவர்சிட்டியினுடைய அதனுடைய வைஸ் சான்சலராக இருக்கிறார், சான்சலராக இருக்கிறார், இன்னொருவர் எம்பியாக இருக்கிறார், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இப்போ இருக்கும் சந்திரசூட் ஒருவர், இன்னொருவர் எம்பியாக இருக்கிறார், இன்னொருவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கிறார், நம்முடைய கம்பெனி லா அதற்கான அப்பீலேட் ட்ரைபுனலோட தலைவராக இருக்கிறார். இவங்க அத்தனை பேரையும் ராமர் கோயிலுக்கு திறப்பு விழாவிற்கு அரசு அழைத்ததே அது அந்த தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிப்பதாக ஆகாதா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. பாபர் மசூதி அது இடிக்கப்பட்டது என்பது வழக்கு, இடிப்பது திட்டமிடப்பட்ட சதி என்பதும் கான்ஸ்பிரசி, அதுக்குள்ள போச்சு, அன்னைக்கு திட்டமிட்டு நடத்தினாங்க, வன்முறையை தூண்டினார்கள், இதெல்லாம் சரி. ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க, அவங்க ஜட்ஜஸாக இருந்து கொடுத்தார்கள். அந்த தீர்ப்பை இன்னைக்கு வரைக்கும் விமர்சனத்துக்கு உட்படுத்தத்தக்கது தான், யாரும் ரிவ்யூக்கு போல. அந்த தீர்ப்பில் விமர்சிப்பதற்கு மாற்று கருத்து வைப்பதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. ஆனால் அவங்கள இப்போ 2 பார்ட்டி இருக்காங்க, நம்ம ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடலாம். 2 பார்ட்டி இருக்காங்க. ஒரு பார்ட்டி என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு கேஸ்ன்னு ஜட்ஜிட்ட போகிறாங்க. ஜட்ஜி என்ன பண்ணிட்டாரு, முடிச்சு தீர்ப்பை கொடுத்துட்டாரு. அதில் ஒரு பார்ட்டி ஜெயிச்சிருச்சு. ஜெயிச்ச பார்ட்டி அந்த ஜட்ஜை வீட்டில் கெடா வெட்டி விருந்து வைக்கணும் வாங்கன்னு கூப்பிட்டு விருந்து வச்சா என்ன பொருள் கொல்லப்படும்? ஏய்யா நான் தீர்ப்பு கொடுத்துருக்கேன், எனக்கு சட்டத்தின்படி சரின்னு பட்டதை நான் தீர்ப்பு கொடுத்துருக்கேன், உன் வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டா நீ எனக்கு காசு கொடுத்து செட்டிங் பண்ணனு ஒரு அர்த்தத்தை உண்டாக்க பார்க்குறியா, எனக்கு நெருக்கமானவன் காட்ட பார்க்குறியான்னு அந்த ஜட்ஜி அதை கேள்வி கேட்கணும்ல. தீர்ப்பு கொடுத்தவங்க பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் கோயிலை கட்டிங்கன்ட்டாங்க. அந்த கோயில் திறப்பு விழாக்கு அவங்கள இவங்க கூப்பிட்டாங்கன்னா நீதித்துறையின் மீது களங்கம் கற்பிக்க முயற்சிக்கிறீர்களா என்று பாஜகவின் மீது நீங்கள் பொங்கியிருக்க வேண்டும். மாறாக என்னென்னமோ எழுதி தலையும் இல்லாமல் வாலும் இல்லாமல் ஒரு கடிதத்தை இவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இதையும் உச்சநீதிமன்றம் கண்டுகொள்ளாமல் நகர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நீதித்துறையையும் எப்படியாவது தங்களுடைய கைவசத்திற்குள் முழுமையாக கொண்டு வர வேண்டும், அண்டர்லைன் the word முழுமையாக கொண்டு வர வேண்டும் என்று RSS தொடர்ந்து 100 ஆண்டுகளாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே இங்கே அத்தி பூத்தார் போல சில மாறுதல்கள் அப்படிங்கிற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கான முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கொலிஜியம் சிஸ்டத்தை மாற்றணுமா, அதில் பிரச்சனை இருக்காங்கன்னா இருக்கு. ஆனால் அதுக்கான மாறுதல் என்பது இப்படிப்பட்ட ஒரு பெரும்பான்மைவாத மெஜாரிட்டேரியனிசம் பேசக்கூடிய ஃபண்டமெண்டலிஸ்ட் அடிப்படைவாத கவர்மெண்ட் கிட்ட தூக்கி கொடுக்கறது கிடையாது அப்படிங்கிறதுலையும் நம்ம தெள்ள தெளிவாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த கடிதம் என்பது வெறும் வெற்று மிரட்டலாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. யாரை சொல்றாங்கன்னே தெரியாம வளைச்சு வளைச்சு எதுக்குங்க கடிதம் எழுதுறீங்க? வெளிப்படையாக முடிந்தால் உடைத்து பேசுங்கள். இவங்கவங்க பேசுறதெல்லாம் பிரச்சனைன்னு மோடிக்கு ஆதரவாக அந்த கடிதம் போயிருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இது எல்லாவற்றையும் தாண்டி இந்தியா பயணிக்க வேண்டும். தேர்தல் நேரத்தில் எல்லாருக்கும் சம வாய்ப்பை உச்சநீதிமன்றம் உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் இந்த நேரத்தில் நம்ம பதிவு செய்கிறோம். அடுத்தடுத்த நிலைகளை பேசலாம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.